Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து தமிழில் முதல் பருவத்தில் இயல் மூன்றில் அறிவியல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பிரிவில் பார்த்தீங்கன்னா உள்ள உரைநடை, செய்யுள், இலக்கணம் எல்லாத்துலேருந்தும் முக்கியமான ஒரு ஐம்பது கொஸ்டின் எடுத்திருக்கேன். இது குரூப் ஃபோர் வர்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் இதிலிருந்து ஒன்று ரெண்டு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த டாப்பிக்கு இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் தெரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி எழுதியது யார்? பாரதியார். Option B. ஒருமித்து என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்டு. Option A. ஔடதம் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்து. Option C. இயன்றவரை என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிந்தவரை. Option C. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை முத்துவை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். Option B. இப்போ ஏழாவது கொஸ்டின், எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை நெல்லை முத்து வெளியிட்டுள்ளார்? பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எண்பதுக்கும் மேற்பட்ட. எட்டாவது கொஸ்டின், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாரதியார், மகாகவி, தேசிய கவி, எல்லாத்தையும் ஒரே ஆளத்தை குறிக்கி பாரதியாரை. ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும். ஓகேங்களா? எட்டுக்கு ஏ. காரல் காபக் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா செக். ஆப்ஷன் சி, செக் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? எந்த ஆண்டு காரல் காபக் தன்னுடைய நாடகத்தில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. ஓகேங்களா? ரோபோவுக்கு ரெண்டு கால் தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இருபது ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நுண்ணுணர்வு கருவி கருவி என்பதன் ஆங்கில சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்சார். Option C.
மனித முயற்சிகளுக்கு மாறாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்கள் போல் செயல்களை நிறைவேற்றும் என தானியங்கிகளுக்கு விளக்கம் அளித்த கலைக்களஞ்சியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டானிக்கா, ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? எந்திர மனிதர்களும் தானியங்கி மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் மீத்திறன் கணினி வென்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். ஓகேங்களா? Option B. அடுத்தது, சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற சூப்பர் கம்ப்யூட்டரை உருவாக்கிய நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎம். இது மேக்சிமம் ஐபிஎம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கம்பெனி. ஸோ ஈஸியாகவும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோஃபியா என்னும் ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின், கேட்க வாய்ப்பு உண்டு. அடுத்து, அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். பதினேழுக்கு சி ஆன்சர். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லில்லியன் வாட்சன், ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அப்துல் கலாம் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று எதை கண்டறிந்த போது கூறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கை கால்கள், மாற்றுத்திறனாளிக்கு செயற்கை கால்கள் கண்டறிஞ்சதை தான் கூறினார். ஓகேங்களா? அப்துல் கலாம் யாரை இவ்வுலகில் முதல் விஞ்ஞானி என்று குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை. ஓகேங்களா? கேள்வி கேட்கும் மனப்பான்மையில்தான் டேஸ் பிறக்கிறது என்று அப்துல் கலாம் கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் பிறக்கிறது. ஓகேங்களா? நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும், கண்டுபிடிப்பா பகுத்தறிவா விடைகளாட்டு. ஓகேங்களா? அறிவியல் இந்த புக்கை இப்போ தமிழ் புக்கை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா?
மொழி என்பதன் பொருள் என்ன? கிளவி, சொல், பதம் எல்லாமே கரெக்டு தான். அப்போ ஆன்சர் டி, அனைத்தும். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள், ஆப்ஷன் டி. நோ எனும் ஓர் எழுத்தின் பொருள் என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா துன்பம். ஓகேங்களா? எனும் எனும் இப்போ ஓர் எழுத்தின் பொருள் என்ன? துன்பம். மொழியின் முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. ஓகேங்களா? நூற்றி ரெண்டு எழுத்துக்கள் மொழியில் முதல்ல வரும். ஓகேங்களா? மொழியில் இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள் எத்தனை? வராத மெய்யெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஏழு எழுத்துக்கள். ஓகேங்களா? ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில். ராமன் விளைவு வெளியிடப்பட்ட தேதி எப்பன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தெட்டு. ஸோ இப்போ பிப்ரவரி இருபத்தெட்டு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு. தேசிய அறிவியல் நாள் எந்த நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதே பிப்ரவரி இருபத்தெட்டு தான். இந்த ராமன் விளைவு கண்டுபிடிச்சதை தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடுறாங்க. அது பிப்ரவரி இருபத்தெட்டு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ரோபோ என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமைன்னு பொருள். ஓகேங்களா? சேட்டலைட் என்பதன் தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள். எத்தனை கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோ எடை. ஓகேங்களா? அப்துல் கலாம் கண்டுபிடித்த செயற்கை காலின் எடை எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம். ஓகேங்களா? முந்நூறு கிராம் லைட் வெயிட் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன பொருள்னு இப்போ பார்ப்போம். அப்துல் கலாம் கண்டுபிடித்த செயற்கை கால் எதனை கொண்டு உருவாக்கப்பட்டிருந்தது பார்த்தீங்கன்னா கார்பன் இலை, ஆப்ஷன் ஏ. சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் கூறு கூறியவற்றுள் தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அணு ஆயுதங்கள் உற்பத்தியில் முன்னிலையில் உள்ளோம் அப்படின்னு சொன்னது தவறு. அந்த ஒரு நான் நிறையா பாயிண்ட் வரும், அதை படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொஸ்டின் கஷ்டமாக கேட்கணும்னா அப்படி கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா?
நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பல்கலைக்கழகத்தில் இருந்ததைப் போல வலுவான கல்வி முறை இருக்கும் என்று நம்புவதாக கலாம் தெரிவித்தார். எந்த இதுன்னு பாருங்க, வருடங்களுக்கு முன்பு என்ன பல்கலைக்கழகம்னு கேட்காங்க. அதாவது என்ன பல்கலைக்கழகம்னு நாலந்தாவா, டெல்லியா, நாக்பூரா, தஞ்சையான்னு கேட்காங்க. ஆன்சர் ஏ, நாலந்தா பல்கலைக்கழகத்தை அவர் சொல்லியிருக்காப்புல. ஓகேங்களா? அடுத்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மனித இனம் டேஸ் குடியிருக்கும் குடியேறி இருக்கும் நம்புவதாக அப்துல் கலாம் சொல்லியிருக்காருன்னா எங்கே குடியேறி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா செவ்வாய். ஓகேங்களா? முப்பத்தாறுக்கு டி. காரல் காபக் ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா நாடக ஆசிரியர். வா வரிசையில் வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஏழு எழுத்துக்கள். ஓகேங்களா? வா வரிசையில் சொல்ல முதல்ல வர்றது ஏழு. யா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஆறு. ஓகேங்களா? சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை டேஸ் என்பர். மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் சி நாற்பதுக்கு. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்றுத்தந்த கேள்வி எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? Option C. எந்த நாட்டை நோக்கி கப்பலில் சென்று கொண்டிருந்த போது சர் சி வி ராமனது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது? எங்கே போய்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இங்கிலாந்துக்கு. ஓகேங்களா? அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்களில் சொல்லில் எங்கெங்கே வரும்? முதல்ல வருமா, இடையில வருமா, இறுதியில் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இடையிலும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ. அதாவது அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் எங்கே வரும்னா இடையிலும் வரும், இறுதியிலும் வரும், முதல்ல வராது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ரெண்டு மற்றும் மூன்று. பிரித்தெழுதுக கண்டறி. இதுக்கு பிரித்தெழுதுக என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டு ப்ளஸ் அரி.
நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீக்குதலுக்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். ஓகேங்களா? நீக்குதலுக்கு சேர்த்தல். எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கான தடுப்பூசி மருந்து எங்கிருந்து கிடைக்கலாம் என அப்துல் கலாம் கருதுகிறார்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறுக்கு சி, கடலுக்கு அடியில் இருந்து கிடைக்கும்னு நம்புகிறாங்க. ஏன்னா கடலோட ஆழத்தை இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. ஓகேங்களா? எவ்வளோ ஆழம் இருக்குங்கிறது. அதனால் அது கீழே அடியில் அரிய வகை மருந்து பொருட்கள் தாவரங்கள்லாம் இருக்கிறதா நம்புகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஏழு, வெற்றி அடைவதற்கான வழியாக அப்துல் கலாம் குறிப்பிடுபவை எவைன்னு பார்த்தீங்கன்னா அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனிக்கு கவனியுங்கள். கரெக்டு தான். வியர்வை வியர்வை வியர்வை, அதாவது உழைப்பு உழைப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வெற்றி அடைவதற்கான முக்கியமாக குறிப்பிடுறதா அப்துல் கலாம் குறிப்பிட்றாங்க. ரெண்டுமே சரி. அப்போ ஆப்ஷன் ஏ இரண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்னும் குறள் என் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். ஓகேங்களா? பிரித்து எழுதுக. ஆழக்கடல், இதை பிரித்து எழுதுனா ஆழம் ப்ளஸ் கடல், ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்தது நுட்பமாக சிந்தித்து அறிவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க முக்கியமான ஐம்பது கொஸ்டின் எடுத்தாச்சு இந்த டேர்ம்லேருந்து, இயல் மூன்றுலேருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.